சிவ சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக அகிலத்திரட்டு அம்மானையிலிருந்து தொடர்ச்சியினை காண்போம். அன்பு சான்றோர்களே, கவாயமாய் சொல்ல கருத்தறிய மாட்டார்கள். ஆறில் ஒரு கடமை அது தரவே மாட்டோமென்று மற்றொருவர் சொன்னால் மன்னன் மறுத்தே கேளான். உண்மையை பேசுபவர்களாய் வாழ்ந்திருந்தார்கள். பிறருடைய தனிப்பட்ட விஷயத்தில் தலைப்பிட மாட்டார்கள். ஆறில் ஒரு பங்கு கொடுப்பதை இல்லை, இப்போது எங்களால் தர முடியாது என்று கொடுக்காமல் இருந்தாலும் மாற்று கருத்து யாராவது கூறினாலும் மன்னன் அவரிடம் கட்டாயப்படுத்தி கேட்க மாட்டான். பன்னிரண்டு ஆண்டு பரிவாய் இறையிருத்தல். பன்னிரண்டு ஆண்டுகள் ஒழுங்காய் தீர்வை கொடுத்து நேர்மையாக நடந்தால் அவர்களுக்கு பின்னிரண்டு ஆண்டு பொறுத்திரை தாரும் என்பான். இரண்டு ஆண்டுகள் கழித்தே தள்ளுபடி செய்து தீர்வை தாருங்கள் என்று சொல்வான். இவ்வகையாய் சோழன் ராஜ்யத்தை ஆண்டிருந்தான். இதுபோன்ற சோழ மன்னன் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான். கிபி எண்ணூற்றி எண்பத்தெட்டு முதல் கிபி ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தொன்பது வரை. அவ்வகையாய் சோழன் ஆண்டிருக்கும் நாளையிலே இதுபோன்ற சட்டத்திட்டங்களோடு சோழ மன்னன் நாட்டை ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது மெய்யறிவு கொண்ட மேலோன் பதத்தெளிவோன், இறைத்தன்மை பெற்ற மேலோர்கள் பக்குவம் அடைந்தவர்களாக இருந்தார்கள். தெய்வீகம் நிறைந்து காணப்பட்டது. தெய்வ திரு நிலைமை செப்புவே நம்மானை. தெய்வத்தன்மை பெற்ற அவருடைய ஞான வாழ்க்கையை சொல்லுகின்றேன் அகிலத்திரட்டு அம்மானையில். இவ்வகையாய் சோழனிருந்த ராஜ்யத்தையாள மெய்யறிவு பெற்ற மக்களோடு சோழ மன்னன் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது கவ்வைகள் எல்லா வண்ணம் கலியுகம் வாழும் நாளில் எந்த குற்றம் குறைகளும் இல்லாதபடி கலியுகத்தில் நல்லறி நல்ல நெறிமுறைகளோடு வாழ்ந்து வரும் பொழுது செவ்வகை திருவேயான திருவுளக்கிருபை கூர்ந்து நீதி நேர்மையாக திருமாலுடைய தெய்வநீத சக்தியினால் கருணையோடு அன்பு கொண்டு தெய்வமே நீதம் வந்த செய்தியை செலுத்துவாரே. சோழ நாட்டுக்கு தெய்வ நீதி வழங்கிய செய்தியை இங்கே தெளிவாக சொல்லுகின்றார்.
வாரமதில்லாமல் மன்னன் ஆதிச்சோழன். ஆதிச்சோழ மன்னன் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது கப்பமாக ஒரு பங்கை வாங்காமல் வாரம் பங்கு. நீதமாய் பூமி நிறுத்தியர சாளுகையில் நடுநிலையாக வாதியாய் நீதி நேர்மையோடு தமிழ்நாட்டை ஆட்சி செய்யும் பொழுது அதுபோன்று நடந்தது. கண்டு வேதாவும் கமலத் திருமகளும். நேர்மையை கண்ட பிரம்மாவும் தாமரமலர் மேலிருக்கும் லட்சுமி தேவியும் கருணை கொண்டவர்களாக நன்று தெய்வாரும் நாராயணரும் மெச்சி. நீதி நேர்மையை பார்த்து கொண்டிருந்த தேவர்களும் நாராயணரும் பெருமை கொண்டு அந்தந்த மாமுனிவர் எல்லோரும் தான் கூடி தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த மாமுனிவர்களும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து. இன்றைய பகுதி செய்தியாக இது நிறைவு பெறுகிறது. அன்பு சான்றோர்களே, இந்த இன்றைய வாசிப்பு இந்த பக்கத்தில் உள்ளது நிறைவு பெறுகிறது. அன்பு சான்றோர்களே, நாம் வந்து நேர்மையை பற்றி, நேர்மையாக வாழ்ந்த ஒழுக்கத்தை பற்றி, மக்களை பற்றி எல்லாம் இன்றைய பதிவிலே சொல்லுகிறார்கள். அது மாதிரி நாம் வளர்ந்து வரும் காலங்களிலே வாலிப காலகட்டத்திலேயோ அல்லது வேலை செய்யும் நிறுவனங்களிலே ஏதாவது பொருளாதாரம் சார்ந்த சில விஷயங்களை நாம் தவறுதலாக கூட கையாண்டிருக்கலாம். அது நமக்கு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் பிறகு இறைவனுடைய இறைவன் மேல் தீவிரமாக சில பக்தி செலுத்தும் பொழுது நாம் செய்த தவறுகள் நமக்கு ஞாபகம் வரும். அப்பொழுது அதுதான் நம் அகில ஐயா வழியிலே வந்து மக்கள் வந்து அந்த உகப்படிப்பு படிக்கும் பொழுது அந்த ஐயாவிடம் மாப்பு கேட்டல் உண்டு. மாப்பு கேட்டல், ஐயா நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளை பொறுக்கணும் என்று. அது மாதிரி நம் வாழ்க்கையிலே ஏதாவது தவறுகள் செய்திருந்தாலும் அந்த படைத்த பரம்பொருளிடம் போய் நாம் அந்த ஆவியானவரிடம், மெய்ப்பொருளாக இருப்பவரிடம் போய் நாம் மனமாற இருந்து நாம் செய்த தவறுகளை மன்னித்து பொறுத்து கொள்ள வேண்டும் இறைவா, இனிமேல் நான் அறிந்து ஒரு தவறு செய்ய மாட்டேன் என்று இறைவனிடம் உத்தரவாதம் கொடுத்து நாம் வாழ்ந்து வந்தோம் என்றால் நமக்கான வாழ்க்கையை இறைவன் நடத்துவார். இந்த பூலோகத்திலே நாம் எந்த பகுதிக்கு எங்கே சென்றாலும் நமக்கு தேவையான அனைத்தையும் இறைவன் முன்னிருந்து செய்வார் என்பது உண்மை. இது வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனுபவம். நிறைய சான்றோர்கள் அனுபவப்பட்டும் சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையிலையும் அனுபவம் அனுபவமாக இருக்கிறது. அதனால் அன்பு சான்றோர்களே, நாம் எந்த காரியம் செய்யும் பொழுதும் அல்லது செய்வதற்கு முன்னாடி இறைவனை கண்டிப்பாக முன்னிறுத்த வேண்டும். அந்த இடத்திலே எந்த விஷயங்கள் நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாமே உன் மேற்பார்வையில் முன்னாலே நடக்கிறது இறைவா என்று சொல்லி இறைவனை நாம் நினைக்க வேண்டும். இந்த கலியுகத்திலே நாம் ஆசாபாசங்கள் சொத்துக்கள், பிற வகையான வஸ்துக்கள், எல்லா வஸ்துக்களும் அதனுடைய நேரே அதன் மேலே நாம் நம் எண்ணங்களை நிலைநிறுத்துகிறோம். இறைவன் பால் எண்ணங்களை நிலைநிறுத்துவதில்லை. அதனால் நாம் அன்பு சான்றோர்களே, இந்த இறை சிந்தனையை மறுத்து செய்ய வேண்டிய விஷயங்களையெல்லாம் வாழ்க்கையிலே விட்டுவிட வேண்டும். கொஞ்சம் கொஞ்சம் அதுவே உள்ளுணர்வாக இறைவனிடம் நாம் கேட்க வேண்டும். இறைவா, உங்களை மறக்காத ஒரு நிலை வேண்டும், மறக்காத ஒரு எண்ணம் எங்களுக்கு வேண்டும். பரம்பொருளே, வைகுண்ட பரம்பொருளே, எம்பெருமானே, இப்படி நிறைய இறைவனுடைய நாமங்கள், இயேசு, அல்லாஹ், இப்படி நிறைய நாமங்கள் இருக்கிறது. அதனால் நாம் நாம் நம் நம் நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேர்மைகுல சான்றோர்கள், சான்றோர்கள்னால் வாழ்க்கையில் ரொம்ப உண்மையாக இறைவன்பால் அன்பு செலுத்தி வாழக்கூடியவங்க, இறைவனையே துணை என்று நம்பி வாழக்கூடியவர்கள். இறைவன் சொன்ன சொல்லை அப்படியே கேட்டு அதை செயல்படுத்தி வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். அப்பொழுது அந்த சான்றோர்கள் இறைவனுடைய கடைசி கால இறுதி கால செய்தியையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அன்பு சான்றோர்களை கண்டிப்பாக அகிலத்திரட்டிலே இன்றைக்கு அந்த நெருப்பால் அந்த உலகத்தை அழிப்பேன் என்று இறைவன் சொல்லியிருக்கிறார். அந்த உலகம் நெருப்பால் அழிந்த பிறகு இறைவனுடைய ஆட்சி வருகிறது. அது அகிலத்திரட்டு வரிகளிலே வருகிறது. அப்போ இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கத்திய நாடுகளில் வந்து போர் பதட்டம், அணு ஆயுதங்கள் அல்லது ஆயுதங்களை கொண்டு போர் மிக தீவிரமாக எல்லா கட்டடங்களையும் நெருப்பால் அழிக்கிறார்கள். இது நூற்றி தொண்ணூற்றி மூணு வருடங்களுக்கு முன்னாடியே, அதாவது இரநூறு வருடங்கள் அந்த காலகட்டத்துக்குள்ளே இறைவன் வந்து இந்த பூலோகத்தில் இதெல்லாம் சொல்லிவிட்டு போய்விட்டார். இந்த உலகத்தில் என்ன நடக்கும்? அப்பொழுது நெருப்பாயுதங்கள் கிடையாது, வேறு கை அந்த மாதிரி ஆயுதங்கள், கை வாள்கள், ஈட்டி அப்படி இருந்துச்சு. இப்போ நெருப்பால் அழிப்பதற்கான முத்தாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. கலியுகம், கலிகாலம் வெறு சமயமாக இருக்கிறது. இந்த கலியுகத்திலே நாம் மனதுக்குள் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை மாற்றித் தருமாறு இறைவனிடம் கோரிக்கை வைத்து இறைவன் இறைவனிடம் தீவிரமாக கேட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நடக்கும். நல்ல வழியை நோக்கி, இறைவன் வழியை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம் என்று சொல்லி இன்றைய செய்தியை நிறைவு செய்து கொள்கிறேன். ஐயா உண்டு.